Welcome to Viji's Cooking. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி மீல் மேக்கர் கிரேவி. புரட்டாசி மாதம் ஸ்பெஷலாக நான் இந்த கிரேவியை ட்ரை பண்ணியிருக்கேன். புது மாதிரி டேஸ்ட்டாக நல்லா காரசாரமான க்ரீமியான இந்த கிரேவியை எப்படி செய்யலான்றதை பார்ப்போம். நல்லா டேஸ்டியாக இருக்கும். நான்வெஜ் வெஜ்ஜு சாப்பிட்றவங்க ரெண்டு பேருக்குமே இது ரொம்ப ஒரு பிடிச்சமான ஒரு ரெசிபியாக இருக்கும். புதிதாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் விஜிஸ் குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ ரெசிபி பார்க்கலாம். மீல் மேக்கர் கிரேவி செய்கிறதுக்கு நான் ஒரு 50 கிராம் இந்த மாதிரி பெரிய சைஸில் இருக்கிற மீல் மேக்கர் எடுத்து வச்சுருக்கேன். அதே மாதிரி சின்ன சைஸ்லேயும் நம்மளுக்கு மீல் மேக்கர் இருக்கும். அதுவும் நான் கொஞ்சம் ஒரு கப்பு சேர்த்துக்கிறேன். இது ஒரு கப்பும் அது ஒரு கப்பு. நீங்கள் எந்த மீல் மேக்கர் வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ இது வந்து ஹாட் வாட்டரில் நல்லா நம்ம ஊற வச்சுருவோம். நல்லா சூடாக தண்ணி ஊற்றி இது ஒரு 5 நிமிஷம் நல்லா தண்ணியிலே இருக்கட்டும். பாருங்கள், நல்லா ஒட்ட ஒட்ட நான் எடுத்து வச்சுட்டேன். இந்த தண்ணி நம்ம ஊற்றிடலாம், இது தேவையில்லை. இந்த சோயாவில் வந்து எப்போவுமே நமக்கு மீல் மேக்கரில் ஒரு ஸ்மெல் வரும். அதனால நம்ம அதை அவ்வளோவா விரும்ப மாட்டோம் சில பேர். இப்போ நம்ம இந்த ஹாட் வாட்டரில் போட்டு பிழிஞ்சதுனால நம்மளுக்கு அந்த ஸ்மெல் கொஞ்சம் போயிட்டுருக்கும். இப்போ அடுத்த ஸ்டெப் நம்ம பார்ப்போம். இப்போ ஒரு பேன் போட்டிருக்கேன். ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு நான் ஆயில் சேர்த்துக்கிறேன். நம்ம ரீஃபைண்ட் ஆயில் தான் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் காயறதுக்கு முன்னாடி நான் இப்போ சிம்மரில் வச்சுருக்கேன். சிம்மில் வச்சுட்டு எண்ணெய் காயக்கூடாது, ஏன்னா நம்ம பொடி போடும்போது அது தீஞ்சு போயிடும். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு அரை டீஸ்பூனுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இப்போது கொஞ்சமாக வந்து சால்ட்டு சேர்த்துப்போம். இப்போ நம்ம மொட்டை பிழிஞ்சு வச்சுருக்க இந்த சோயாவை இதில் சேர்த்துருவோம். நீங்கள் ஃபாஸ்ட்டில் வச்சிட்டிங்கன்னா அதோடைய அப்படியே தீஞ்சு போயிடும். அதனால் ஸ்லோவில் வச்சு செய்யுங்க. இப்போ நம்ம சோயா போட்ட உடனே நம்ம வேணால் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இனிமேல் ஒன்றும் ஆகாது. ஆனால் கலரிக்கிட்டே இருக்கணும், அடி பிடிச்சிரும். பக்கத்துலேயே இருந்து குக் பண்ணுங்கள். நல்ல ஒரு டேஸ்டியான ஒரு சைட் டிஷ்ஷாக நம்மளுக்கு ஒரு கிரேவியாக எல்லாமே நம்மளுக்கு ஒரு சப்பாத்தி, தோசை எல்லாத்துக்குமே இதை யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்ச நேரம் நம்ம அது வதக்கும் போது நம்மளுக்கு அதில் இருக்கிற அந்த பேலன்ஸ் ஸ்மெல் கூட போயிடுச்சுன்னா அப்படியே நம்மளுக்கு பியூர் ஒரு வெஜ்ஜு சாப்பிட்ற மாதிரியே இருக்கும், நான்வெஜ்ஜு சாப்பிட்ற ஃபீலும் கிடைக்கும். பாருங்கள், இப்போ நான் ஒரு நிமிஷமாக நான் இதை அப்படியே நல்லா கலரிட்டுருக்கேன். அதில் வந்து காரம் உப்பு நம்ம போட்டதெல்லாமே நல்லாவே இறங்கியிருக்கும். பாருங்கள், நல்லா பெருசு பெருசாக இருக்குது. அதில் இருக்கிற எண்ணெயும் பாருங்கள் விட்டு வரும். அந்த அளவுக்கு நம்ம வதக்கிக்கலாம். பாருங்கள், அப்படியே எண்ணெய் தண்ணி எது நம்ம விட்டுருந்தாலும் அதை அப்படியே நம்ம ஃபில்டர் பண்ணி நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லாவே இல்லை, காரெல்லாம் இறங்கிடுச்சு. நல்லா இப்படி கரண்டிலேயே ஒட்டை பிழிஞ்சிட்டு ஒரு பவுல், அதே பவுலே நம்ம இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்து வச்சுப்போம்.
இப்போ நம்மளுக்கு இதில் பிழிஞ்சு எடுத்து இப்போ நம்ம அந்த கரண்டிலேயே ஒட்டை எடுத்ததுனால கொஞ்சம் ஆயில் இருக்குது பாருங்கள் இதில். இப்போ இந்த ஆயிலோடைய இன்னும் ஒரு டீஸ்பூன் ஆயில் நம்ம சேர்த்துக்கலாம், போதும். இப்போ இந்த ஒரு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கோம். கொஞ்சம் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ரஃப்பாக கட் பண்ண ஆனியன் சேர்த்துக்கலாம்ல. நான் இப்போ எடுத்துருக்க மீல் மேக்கருக்கு ஒரு 2 ஆனியன் வெங்காயம் எடுத்து ரஃப்பாக கட் பண்ணிட்டேன். அது நல்லா வந்து கலர் மாறி வரணும். நல்லா ப்ரௌனிஷாக ஆகிற மாதிரி நம்ம கலரினே இருக்கணும். அதுக்கு ஒரு 2 நிமிஷம் ஆகும். கலரினே இருந்தால் தான் அந்த கிரேவியோட டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். நல்லா ஒரு இது நல்லா சுரண்டி சுரண்டி கழுவு வந்து கரண்டி, ஏன்னா அடியில் வந்து நம்ம கொஞ்சம் மசாலா இருக்கிறதுனால அந்த வெங்காயத்தை பிடிச்சி வரும். அப்படியே விட்டிங்கன்னா அடி பிடிச்சிரும். இப்போ பாருங்கள், நல்லா வந்து கலர்லாம் மாறி நிறம் மாறி வந்துருக்கு பாருங்கள். இப்போ எண்ணெய் இல்லாமல் இதை எடுத்து அப்படியே ஒரு மிக்சி ஜாருக்கு நம்ம அப்படியே ஃபில்ட்ரு பண்ணி எண்ணெய் இல்லாமல் வெறும் வெங்காயம் மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். இது அப்படியே ஆறணும். சீராக இருக்கிற ஆனியன்லாம் எடுத்துகிட்டு இது ஆறின பிறகு தான் நம்ம அரைக்கணும். இப்போ நான் மிக்சி ஜாரில் எடுத்து வச்சிட்டேன். இப்போ ஒரு 5 பாதாம் பருப்பு நான் எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு கிரேவி அதிகமாக வேணும்னா நீங்கள் வெங்காயம் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. நான் 2 வெங்காயம் தான் சேர்த்துருக்கேன். முந்திரி பருப்பு ஒரு 5 எடுத்து வச்சுருக்கேன். இது அப்படியே நல்லா ஆறின பிறகு பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது அதே பேன்லேயே வந்து நம்ம ஒரு கொஞ்சமாக வந்து ஒரு 1/4 டீஸ்பூனுக்கு சோம்பு, 1/4 டீஸ்பூனுக்கு சீரகம், கரம் மசாலா, ஹோல் கரம் மசாலா சேர்த்துருக்கேன். கிராம்பு, பட்டை, ஏலக்காய், கல்பாச்சி சேர்த்துருக்கேன். ஒரு பிரிஞ்சி இலை, பேலீஃப் ஒன்று சேர்த்துருக்கோம். கம்மியாக போட்டாலே போதும். அதிகமாக போட்டாலும் ஸ்பைசஸ் வந்து ரொம்ப அப்படியே ஒரு மாதிரி திகட்டுற மாதிரி ஆகிடும். அதனால் நம்மளுக்கு அளவாக போடுங்க. நீங்கள் எடுத்துருக்க கிரேவிக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாமே நல்லா வந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்லைஸாக கட் பண்ண ஆனியன், இதுவும் வந்து நான் ஒரு பெரிய வெங்காயமாக ஒரு வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு கிரேவி அதிகமாக வேணும்னா நீங்கள் அதிகமாக கட் பண்ணிக்கலாம். இப்போ இதுவும் வந்து நல்லா ப்ரௌன் ஆகுற மாதிரி நம்ம வதக்கிக்கலாம். இதுவும் இப்போ நல்லா ப்ரௌன் ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது அது சேர்த்துக்கலாம். நல்லா நம்ம அதை கலரிட்டே இருக்கணும். இந்த கிரேவி நம்ம கலர்றதுலேயே ஒரு டேஸ்ட் வந்துடும். அந்த குக் பண்ணுற டைம் வந்து நல்லாவே நல்லா சிம்மரில் வச்சு நம்ம பொறுமையாக பண்ணும்போது நல்ல ஒரு டேஸ்ட்டில் வரும்.
இப்போ நம்ம மிக்சி கப்பில் போட்டதை வந்து நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சாச்சு. இந்த அளவுக்கு அரைச்சிக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ அடுத்தது வந்து இதுலேயே என்ன பண்ண போகிறோன்னா, இப்போ ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நான் தயிர் சேர்த்து அதையும் பீட் பண்ணிக்க போகிறேன். அப்படியே வந்து ஒரு அடி அடிச்சிக்கலாம் மிக்சிலேயே. இப்போது இது எல்லாமே சேர்ந்து நல்லா இஞ்சி பூண்டு வாசனைலாம் போயிடுச்சு. இப்போ வந்து திருப்பியும் ஒரு டீஸ்பூன், அதாவது காரம் பார்த்து போட்டுக்கோங்க. நம்ம ஆல்ரெடி நம்ம காரம் போட்டிருக்கோம். உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் போட்டுக்கிறேன். ஆல்ரெடி நம்ம மீல் மேக்கர் வதக்கும் போது போட்டிருக்கோம், அதை ஞாபகம் வச்சுட்டு போட்டுக்கலாம். மஞ்சள் தூள், கொஞ்சமாக சால்ட்டு, டேஸ்ட் பார்த்துட்டு போட்டுக்கலாம். இப்போ இதையும் நல்லா இந்த எண்ணெயிலேயே வதக்கி விட்டுருலாம். இப்போது நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, தயிரும் ஊற்றி நம்ம இதை அரைச்சிருக்கோம். இதை அப்படியே இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதோடைய வாசனை, பச்சை வாசனை போகிற மாதிரி நம்ம நல்லா கலரி விடணும். இப்போ இந்த மிக்சி கப்பில் இருக்கிறதையும் நம்ம அலசி ஊற்றிப்போம். கொஞ்சம் ஃபாஸ்ட்டில் வச்சு இதை நல்லா கலரி விடுவோம். நல்லா கொதிக்குது. மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே கொதிக்கட்டும். சிம்மரில் வச்சிடலாம், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா கொதிச்சிருக்கு. நல்லா க்ரீமியாக இருக்கும். பாருங்கள், நல்லா க்ரீமியாக டேஸ்ட்டு நல்லா உங்களுக்கு அந்த பன்னீர் பட்டர் மசாலாலாம் பண்ணால் எப்படி இருக்குமோ அது மாதிரி டேஸ்ட் வந்து செமையாக இருக்கும் நல்லா. இப்போ இது நல்லா வந்து குக் ஆகிடுச்சு. இப்போ அடுத்த ஸ்டெப் வந்து நீங்கள் வந்து இப்போ தக்காளி வந்து பீஸாக கட் பண்ணியும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து க்யூரியாக அடித்து சேர்த்துருக்கேன். மிக்சியில் ஒரு அடித்து ஒரு 1.5 தக்காளி நான் சேர்த்துக்கிறேன். இதில் ஊற்றிடுவோம். கொஞ்சம் உங்களுக்கு கிரேவியாக வேணும்னா தண்ணி ஊற்றி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ இது திருப்பி நம்ம மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் விட்டுருவோம். இப்போ ஒரு நிமிஷமாக கொதிச்சிட்ருக்கு. சிம்மர்லேயே தான் இருக்குது, ஃபாஸ்ட்டில் இருக்கக்கூடாது. ஏன்னா நம்ம அரைச்செல்லாம் ஊற்றிருக்கிறதுனால ஃபாஸ்ட்டில் வச்சிட்டோன்னா அப்படியே அடி பிடிச்சிரும். கொஞ்சம் உங்களுக்கு அடி பிடிச்சாலும் டேஸ்ட் மாறிடும். பக்கத்தில் இருந்து குக் பண்ணுங்கள். நல்ல ஒரு டேஸ்டியான ஒரு கிரேவி நம்மளுக்கு கிடைக்கும். பாருங்கள், போட்டு நல்லா ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் கிடைக்கும். பார்க்கும்போதே தெரியும் அதோட டெக்ஸ்சரு. இப்போ நம்ம இதில் இன்னும் கொஞ்சம் சில பொருள்லாம் சேர்க்கணும்.
ஒரு 1/4 டீஸ்பூனுக்கு கரம் மசாலா, ஹோம்மேடு தான், வீட்டில் செஞ்சது தான் கரம் மசாலா. இதெல்லாம் போடும்போது நம்மளுக்கு ஒரு நல்ல டேஸ்ட் கிடைக்கும் பாருங்கள். திருப்பி திருப்பி பசங்களோ இல்லை பெரியவங்களோ கேட்பாங்க. ஒரு 1/4 டீஸ்பூனுக்கு சீரகத்தூள் வறுத்து பொடி பண்ணது சீரகத்தூள். அதே மாதிரி ஒரு 1/4 டீஸ்பூனுக்கு சோம்புத்தூள், இதுவும் லைட்டாக வறுத்துட்டு பொடி பண்ணது தான். இதெல்லாம் சேர்க்கும் போது நம்மளுக்கு ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். இது வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும், கஸ்தூரி மேத்தின்னு சொல்கிறோம். காய்ந்த வெந்தய இலைங்க இருக்கும் இல்லைங்களா, அதை வந்து காய வச்சுருவாங்க. இது வந்து நார்த் இந்தியன்ஸ் வந்து அதிகமாக அவங்க ஃபுட்டில் வந்து யூஸ் பண்ணுவாங்க. நம்ம வந்து பச்சையாக வாங்கின்னு வந்து அதை சாம்பாரில் போடுவோம், காரக்குழம்பு வெந்தயக்கீரை காரக்குழம்பு பண்ணுவோம், அந்த மாதிரிலாம் பண்ணுவோம். இது வந்து ஒரு 1.5 டீஸ்பூனுக்கு சேர்த்துக்கிறேன். இதுவும் உடம்புக்கு நல்லது தான், வாங்கி வச்சுக்கோங்க. கம்மி விலையில் தான் இதெல்லாம் இருக்கும். ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கிட்டிங்கன்னா எப்பயாவது நம்ம இந்த மாதிரி ஒரு நல்ல ஃப்ளேவர் அண்ட் டேஸ்ட் கொடுக்கும் இந்த மாதிரி நம்ம அந்த கஸ்தூரி மேத்தி சேர்க்கும் போது. இப்போ நம்ம வச்சுருக்க இந்த சோயா, அதாவது வந்து மீல் மேக்கரை நம்ம இதில் சேர்த்துடலாம். இப்போ சேர்த்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வச்சுக்கலாம், கைவிடாமல் கலரணும். பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. இன்னும் கிரேவியாக வேணும்னா கொஞ்சம் வந்து ஹாட் வாட்டர் நம்ம கொஞ்சமாக ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கிரேவியாக கிடைக்கும். நல்லா டிஃபனுக்கெலாம் சாப்பிட்றதுக்கு, தொட்டுன்னு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ ஒரு நிமிஷம் கழிச்சு நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக எண்ணெய்லாம் பிரிஞ்சு கரெக்டாக ரெடியாக இருக்குது. நல்ல ஒரு டேஸ்டியான எம்மியான meal maker gravy. Non veg veg சாப்பிட்றவங்க எல்லாருக்குமே இது ஒரு சூப்பராக இருக்கும். எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thanks for வாட்சிங்.